The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கக்கூடிய சூழல்ல மிக முக்கியமான ஒரு நிகழ்வு டெல்லியில நடந்திருக்கு. அதுவும் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் மிக முக்கியமான சில நிவாரணங்களை வழங்கியிருக்கிறாங்க. அதுவும் அமலாக்கத்துறையினருடைய தவறுனால. அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை அதை நடத்திட்டு இருக்கிறேன். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதிமுக ஆட்சி காலத்துல போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி வேலைக்கு பணம் வாங்கிக்கிட்டு ஆட்களை வேலைக்கு அமர்த்தினாரு அப்படின்றது தான் அவருக்கு எதிரான புகாராக இருந்தது. இந்த விவகாரத்துல அமலாக்கத்துறையினர் சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடுப்பு சட்டத்தின் கீழே செந்தில் பாலாஜிக்கு எகேன்ஸ்டா கேஸ் அப்படின்றத ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா அவரை கைது அப்படின்றதும் செஞ்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் அவருக்கு இதயம் சார்ந்த பிரச்சனையெல்லாம் ஏற்பட்டது அப்படின்னு உச்சநீதிமன்றத்தை நாடி ஜாமீன் கேட்டு உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீனும் கட்டுப்பாடுகளோட கொடுத்திருந்தாங்க. என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள்? வாரத்துக்கு 2 முறை அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு நேர்ல போய் அவர் ஆஜராகணும், விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும், சாட்சியங்களை கலைக்கிறதுக்கான எந்த வேலைகளையும் ஈடுபடக்கூடாது, ஒட்டு மொத்தத்துல இந்த வழக்கு சம்பந்தமான எந்த விதமான தவறான விஷயங்களையும் செந்தில் பாலாஜி மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு நிறைய கட்டுப்பாடுகள் அப்படின்றது விதிக்கப்பட்டிருந்தது. முதல்ல என்ன சொல்லியிருந்தாங்க, செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுத்த உடனேயே அவர் அடுத்த நாளே அமைச்சரா பொறுப்பேற்றிருந்தார். இந்த அமைச்சரா பொறுப்பேற்றதுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல சில வழக்குகள் அப்படின்றது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்குகளை அப்ப விசாரிச்சிருந்த உச்சநீதிமன்றம், உங்களுக்கு நாங்க உடல்நிலை சரியில்லை அப்படின்ற காரணத்துக்காக தான் ஜாமீன் கொடுத்திருந்தோமே தவிர நீங்க அதை வச்சுக்கிட்டு மீண்டும் பதவிக்கு வரணும் அப்படின்னு நாங்க சொல்லலை. ஒண்ணு பதவியை ராஜினாமா பண்ணுங்க, இல்லாட்டி நாங்க உங்களுடைய ஜாமீனை ரத்து பண்றோம் அப்படின்ற ஒரு கிடுக்குப்பிடி கேள்வியை கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா செந்தில் பாலாஜி அவருடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சிருந்தாரு. ஆனாலும் கூட அமலாக்கத்துறை அலுவலகத்துல வாரத்துக்கு 2 முறை திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை ஆஜராகணும் அப்படின்ற மாதிரியான கட்டுப்பாடுகள் இருந்ததுனால அரசியல் ரீதியிலான நிறைய விஷயங்களை பண்ண முடியாம அவரு சென்னையிலேயே தொடர்ச்சியா இருக்கிறதுக்கான ஒரு நிர்பந்தம் அப்படின்றது செந்தில் பாலாஜிக்கு ஏற்பட்டிருந்தது. ஏன்னா அவர் முழுக்க முழுக்க கரூர், கோவை இந்த மாதிரியான கொங்கு மண்டல பகுதிகளை பார்க்கக்கூடிய ஒரு மூத்த அரசியல்வாதியா இருக்கிறாரு. அதனால அவரு சென்னையில் இருக்கிறதுனால அரசியல் ரீதியிலான திமுகவின் பணிகள் ரொம்ப முடங்கி போயிருக்கு அப்படின்ற மாதிரியான பார்வைகளை ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு இருந்த நிலையில செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்றத்துல தனக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஜாமீன் கட்டுப்பாடுகளை தளர்த்தணும் அப்படின்னு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தார். இந்த கேஸ் ஆனது உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சூரியகாந்த் மற்றும் இன்னொரு நீதிபதியான அஜய் மால்யா பக்ஷி ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்னாடி விசாரணைக்கு வந்தது. இதுலதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான திருப்புமுனை அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. வழக்கு விசாரணைக்கு வந்த உடனேயே அமலாக்கத்துறை அதிகாரிகளை பார்த்து அங்கிருந்த அமலாக்கத்துறையினுடைய வழக்கறிஞர்களை பார்த்து நீதிபதியான ஜாய்மால்யா பக்ஷி அவர்கள் மிக முக்கியமான ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதாவது கடந்த 1.5 வருஷமா செந்தில் பாலாஜி உங்க அலுவலகத்துக்கு திங்கட்கிழமையும் வராரு, வெள்ளிக்கிழமையும் வராரு. அப்படி அவரை வாரந்தோறும் இரண்டு தடவை வர வைக்கிறதுக்கு என்ன காரணம், என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இந்த வழக்குல அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குல எந்த ப்ராக்ரஸும் எந்த முன்னேற்றமும் இருக்கிறதா எங்களுக்கு தெரியவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அவரை எதுக்காக வாரத்துக்கு 2 முறை வர வைக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பினாரு. வெறும் அவரும் உங்க அலுவலகத்துக்கு திங்கட்கிழமையும் வராரு, வெள்ளிக்கிழமையும் வராரு, வந்து உட்காந்து காஃபி சாப்பிட்றாரு, அதுக்கப்புறமா கிளம்பி போயிடுறாரு. இது வெறும் செந்தில் பாலாஜி மட்டும் நீங்க இப்படி அலைக்கழிக்கிறதா இல்லாம அதுக்குன்னு ஒரு அதிகாரி இருப்பாரு. அவரு செந்தில் பாலாஜி திங்கட்கிழமை காலைல இத்தனை மணிக்கு வருவாரு, வெள்ளிக்கிழமை மதியானம் இத்தனை மணிக்கு வருவாருன்னு அவரும் காத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ இது அமலாக்கத்துறையுடைய அதிகாரிகளுக்கும் கொடுக்கப்பட்ட தண்டனையா தான் நாங்க பாக்குறோம். உங்களுக்கு ஏற்கனவே நிறைய வழக்குகள் இருக்கும் பொழுது இந்த வழக்குல இப்படி சில அதிகாரிகளை இந்த 2 நாட்கள் முழுமையா அவங்கள முடக்கி வைக்கிறது அப்படின்றது எதுக்காக பண்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அமலாக்கத்துறையினர்கிட்ட ஒரு பெரிய பதில் இல்லை அப்படின்றது தான் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அவங்க கொஞ்சம் தடுமாறுறாங்க. இல்ல இல்ல நாங்க விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கிறோம், ட்ரையல் அப்படின்றது ஆரம்பிக்குது, அதாவது நீதிமன்றத்துல விசாரணை அப்படின்றது வழக்கு சம்பந்தமா ஆகுது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. உடனே செந்தில் பாலாஜி சார்பில் ஆஜராகி இருந்த மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல், அதெல்லாம் இல்லை, அவங்க பொய் சொல்றாங்க, ட்ரையல்லாம் இந்த வழக்குல இன்னும் ஸ்டார்ட்டே ஆகல, ரொம்ப ரொம்ப ஆரம்ப கட்ட விசாரணை அப்படின்றதா நடந்துகிட்டு இருக்கு. அதிலும் கூட செந்தில் பாலாஜி இப்படி வாரத்துக்கு 2 முறை வர வைக்கிறது தேவையே இல்லை, அவரை மன உளைச்சல் ஆளாக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் அமலாக்கத்துறையினர் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற சரமாரியான குற்றச்சாட்டுகளை ஒரு பக்கம் முன்வைக்கிறாரு. இல்ல இல்ல செந்தில் பாலாஜி ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளு, அவர் வந்து விசாரணைக்கு முழுமையா ஒத்துழைப்பு தந்துதான் ஆகணும், அவரை சுதந்திரமா வெளியே விட்டோம்னா வழக்கோடைய போக்கே மாறிடும் அப்படின்னு அமலாக்கத்துறையினர் சொல்றாங்க. இதை கேட்டு கடுப்பாயிடுறாங்க உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியும் சரி, இன்னொரு நீதிபதியான ஜாய்மல்யா பக்ஷி அவர்களும் சரி. இல்லை எங்களுக்கு புரியல, எதுக்காக அவரை வர வைக்கிறீங்கன்னு நாங்க கேட்கிறோம், அதுக்கான காரணத்தை நீங்க சொல்லவே இல்லை. அவர்கிட்ட இந்த மாதிரியான விசாரணை நடைபெறுது, இந்த ஆவணங்களை வச்சு நாங்க அவர்கிட்ட விசாரணை நடத்துறோம் அப்படின்ற மாதிரியான பதில்களை தான் நாங்க உங்ககிட்ட எதிர்பார்க்கிறோமே தவிர அந்த பதிலை நீங்க சொல்லவே மாட்டேன்றீங்க. இப்போ ஒருவேளை வர திங்கட்கிழமை செந்தில் பாலாஜி உங்க அலுவலகத்துல ஆஜராகிறாரு, அவர்கிட்ட நீங்க என்ன பண்ணுவீங்க, அவர்கிட்ட என்ன கேட்பீங்க, அவர்கிட்ட என்ன விசாரணை நடத்த போறீங்க அப்படின்ற இன்னொரு கிடுக்குப்பிடி கேள்வியும் நீதிபதிகள் கேட்கறாங்க. அதுக்கும் அமலாக்கத்துறையினுடைய மூத்த வழக்கறிஞர்கள்கிட்ட யாருக்கிட்டையுமே பதில் இல்லை. உடனே நீதிபதிகள் இருந்துட்டு அப்படின்னா நம்ம வந்து தளர்வுகளை கொடுத்துடலாமா, அவர் என்னென்ன தளர்வுகளா கேட்கிறாரோ அதெல்லாம் கொடுத்துடலாமா, வாரத்துக்கு 2 முறை இல்லாம மாசத்துக்கு ஒரு முறை மட்டும் செந்தில் பாலாஜி நேர்ல ஆஜரானா போதும் அப்படின்னு அந்த கட்டுப்பாடுகளை தளர்த்திடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. எனக்கே பயங்கர சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க அமலாக்கத்துறையினர் அப்படின்னு பார்த்தா மாசத்துக்கு ஒரு தடவை ஓகே பரவாயில்ல அப்படின்ட்டாங்க.
எல்லாருக்குமே ஷாக் ஆயிருச்சு. செந்தில் பாலாஜி சைட்ல ஆஜராகி இருந்த மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் உட்பட அத்தனை பேருக்குமே. ஏன்னா அமலாக்கத்துறை எந்த எதிர்ப்பும் பதிவு செய்யாம அதுக்கு உடனே ஓகேன்றுவாங்கன்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அவங்க இந்த வழக்கை எப்படி எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல. ஸோ அதனால சிம்பிளா அவங்களும் ஓகேன்ட்டாங்க. அதுக்கப்புறமா செந்தில் பாலாஜி அதுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. என்ன காரணமே இல்லாம அமலாக்கத்துறையினருடைய அலுவலகத்துக்கு தொடர்ச்சியா வர வைக்கிறதுக்கான தேவை என்ன இருக்கு, அதனால எனக்கு முழுமையா தளர்வுகள் கொடுக்கணும் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இரண்டு தரப்பு வாதங்களையுமே பதிவு செஞ்சுக்கிட்ட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் இன்னொரு நீதிபதியான ஜாய்மாலியா பக்ஷி அவர்களும் உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. என்னன்னு சொல்றாங்க, செந்தில் பாலாஜி இனி தேவைப்பட்டா மட்டும்தான் அமலாக்கத்துறையினர் விசாரணைக்காக அழைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. அதாவது இந்த விவகாரத்தில் இந்த காரணத்துக்காக நீங்க நேர்ல வாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறாங்க. இதுல கேள்வி கேட்கிறப்போ உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி ஜாய்மல்யா பக்ஷி இன்னொரு மிக முக்கியமான வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாரு. செந்தில் பாலாஜியை வாரத்துக்கு 2 நாள் வர சொல்றீங்க, நீங்க தினசரி அவங்கள வர சொல்லணும்னாலும் கூட நீங்க சந்தோஷமா ஏத்துக்குவீங்க. அதே நேரத்துல புகார் கொடுத்திருப்பாங்களா கம்ப்ளைண்ட், அவங்கள இப்படி தினமும் வர சொல்லணும்னு நீங்க கேட்பீங்களா? குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி கிட்ட தினம்தோறும் விசாரணை நடத்துறீங்க அப்படின்னு நீங்க விரும்புறீங்க அப்படின்னா புகார் கொடுத்திருக்கக்கூடியவங்ககிட்டயும் நீங்க தினசரி அப்படி விசாரணை நடத்தணும் தானே, அவங்கள ஏன் கேட்கறது இல்லை, நீங்க அவங்கள ஏன் வர சொல்லணும்னு கேட்கறது இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. வழக்கம் போல இதுக்கும் அமலாக்கத்துறையினர்கிட்ட எந்த பதிலும் இல்லை. அதுக்கப்புறம் தான் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மிக முக்கியமான அந்த உத்தரவுகளை கொடுத்திருக்கிறாங்க. செந்தில் பாலாஜிக்கு இனி அவருக்கு தேவைப்பட்டா மட்டும் அவர்கிட்ட விசாரணை நடத்தணும்ன்ற ஒரு தேவை இருந்தா மட்டும்தான் அமலாக்கத்துறையினர் அவரை விசாரணைக்காக அழைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அப்படி அழைக்கும் போதும் அதுல ஏதேனும் விலக்கு வேணும், நான் இந்த முறை வர முடியாது, இந்த நாள்ல வர முடியாது, எனக்கு மற்ற வேலைகள் இருக்கு அப்படின்னு செந்தில் பாலாஜி விரும்பும் பட்சத்துல அவரு சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்துக்கு முன்னாடி போய் அதுக்கான தளர்வுகளை கேட்டு பெறலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வழக்கின் விசாரணை அப்படின்றது ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. இதுல செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்யணும் அப்படின்னு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க சில பேர். அந்த வழக்குகள் எல்லாத்தையுமே 2026 ஜனவரி மாதம் 2வது வாரத்துக்கு ஒத்தி வச்சுட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதத்துக்கு செந்தில் பாலாஜிக்கு இந்த விவகாரத்துல எந்த விதமான ஒரு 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 எதிர்மறையான விஷயமும் இல்லை அப்படின்றதுதான் மிக முக்கியம். இதுல அமலாக்கத்துறையினர் கடைசியா முடிக்கும் பொழுது, ஏன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட அவங்க நினைச்ச எதுவுமே கை கூடல, எல்லாமே கைவிட்டு போயிருச்சு. அப்போ செந்தில் பாலாஜிக்கு இந்த வழக்குல அவர் முழு ஒத்துழைப்பு வழங்கணும், அதுக்கு வந்து நீங்க ஒரு உத்தரவு போடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு தலைமை நீதிபதி சிரிச்சுக்கிட்டே, இல்லை அப்படிலாம் சொல்ல முடியாது, ஒருவேளை அவர் வழக்குக்கு ஏதாவது பங்கம் விளைவிக்கிறார் அப்படின்னா நீங்க நீதிமன்றத்தை நாடிக்கோங்க அப்படின்றது மட்டும் சொல்லிட்டாங்களே தவிர, ஸோ முழுக்க முழுக்க ஒரு ரிலீஃப் அப்படின்றது செந்தில் பாலாஜிக்கு இந்த விவகாரத்துல கிடைச்சிருக்கு. சரி, இது தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் விஷயங்கள்ல எப்படி எதிரொலிக்கும் அப்படின்றத நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்க வேண்டியதா இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அவர் கொங்கு மண்டலத்துல திமுகவுக்கு இறங்கி தெருவில் இறங்கி களமாடக்கூடிய ஒரு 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 முன்னணி தலைவராக இருக்கக்கூடிய சூழல்ல இப்படி அமலாக்கத்துறையினருடைய, ஏன்னா இந்த வழக்கை ஒன்றை வைத்து தான் செந்தில் பாலாஜிக்கு எகெயின்ஸ்டா பயங்கரமா களமாடிட்டு இருந்தாங்க எதிரணியினர், குறிப்பா அதிமுகவாகட்டும் பாஜகவாகட்டும், திமுக மீதான ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகள் அப்படின்னு வரும் பொழுது முதல்ல செந்தில் பாலாஜியுடைய இந்த வழக்கை வச்சு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த வழக்குல அமலாக்கத்துறையினரை இப்படி கையை விரிச்சிட்டாங்க. என்னன்னு சொல்லிட்டாங்க, அதான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, அவருக்கு எகென்ஸ்டான என்ன விஷயங்கள்லாம் பண்றீங்க, அவர்கிட்ட என்ன விசாரணை நடத்துறீங்கன்னு நீதிமன்றம் கேட்டப்போ அதுக்கு சரியான பதில் அமலாக்கத்துறையினரால சொல்ல முடியாம போயிருக்கு அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இனிமேல்ட்டு செந்தில் பாலாஜி விஷயத்தை சப்ஜூடிஸ் இருக்கு, நீதிமன்றத்தில் இருக்கு அப்படின்றதுனால இது விஷயத்து சம்பந்தமா பொதுவெளியில அரசியல் மன்றங்கள்ல யாரும் பெருசா பேச மாட்டாங்க. ஆனாலும் கூட ஒருவேளை அப்படியான விமர்சனங்கள் வருது அப்படின்னா அதை எதிர்கொள்றதுக்கு, அதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு அமலாக்கத்துறையினர் செஞ்சிருக்கக்கூடிய இந்த வேலை திமுகவினருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமா, ஒரு பலமா கிடைச்சிருக்கு அப்படின்றத பார்க்க வேண்டியதா இருக்கு. ரெண்டாவது, அவருக்கு இருந்த கட்டுப்பாடுகள்லாம் இல்லை அப்படின்றதுனால அவரு கொங்கு மண்டல பகுதிகளில் இன்னும் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இது வந்து படிநிலைகளாக தான் நம்ம பார்க்கணும். ஏற்கனவே ஜாமீன் அப்படின்றது கொடுக்கவே கூடாதுன்னு அமலாக்கத்துறை சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுத்திருந்தாங்க. அவர் உடனடியாக அமைச்சரானதுனால அவர் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுவாரு அப்படின்ற விஷயத்தை சுட்டி காட்டி அவரை வந்து பதவி விலகிறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதுக்கப்புறமா அவர் பதவி விலகினதுக்கு அப்புறமும் கடந்த 1.5 வருஷமா தொடர்ச்சியா அமலாக்கத்துறையினருடைய விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருந்தாரு அப்படின்றதுனால இப்போ ஜாமீன் தளர்வுகள் அப்படின்றதும் கிடைச்சிருக்கு. ஒருவேளை 2026 சட்டமன்ற தேர்தலில் senthil balaji வெற்றி பெற்று, ஒருவேளை இது எல்லாமே ஹைப்போதெட்டிக்கல் தான், திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருது அப்படின்னா அப்கோர்ஸ் senthil balaji மீண்டும் அமைச்சராகிறதுக்கு வாய்ப்பு அப்படின்றது இருக்கு. இந்த ஒரு வழக்கை காரணம் காட்டி அவர் அமைச்சராக கூடாது அப்படின்னு இரண்டாவது முறையா அமலாக்கத்துறையினர் கேட்பதற்கான ஒரு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போச்சு அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா அவரை தினந்தோறும் விசாரணைக்கு அழைச்சு அவர்கிட்ட விசாரணை நடத்துறதுக்கான தேவையே என்னன்றதை அமலாக்கத்துறையினர் சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கும் பட்சத்துல அவர் அமைச்சரானா அப்படின்ற ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின் வந்துச்சுன்னா அமலாக்கத்துறையினருக்கு நிச்சயமா அதுக்கான பதிலும் இருக்காது. ஏன்னா அவர் ஒரு ஒரு வலுவான ஒரு மனிதர், ஒரு அரசு எந்திரத்துல முக்கியமான அதிகாரம் கொண்ட இடத்துல இருக்கக்கூடியவர், அதனால அவர் அமைச்சரா பொறுப்பேற்க கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. நமக்கு ஏற்கனவே தெரியும், ஒரு சின்ன உதாரணத்தோட பார்த்தா மஹுவா மொய்த்ரா வந்து நாடாளுமன்றத்துல கேள்வி கேட்கறதுக்கு பணம் வாங்கிட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு, அதுல அவங்கள பதவி விலக சொல்லியிருந்தாங்க, அவங்களும் விலகி இருந்தாங்க. ஆனா அந்த வழக்கு இன்னும் நிலுவையில தான் இருக்கு. 2024 நாடாளுமன்ற தேர்தலை போட்டியிட்டு மீண்டும் அவங்க நாடாளுமன்ற உறுப்பினராகவே ஆயிருந்தாங்க. அப்போ யாரும் எதுவுமே கேட்க முடியாது. ஸோ அமலாக்கத்துறையினர் இந்த வழக்கை ஒரு மாதிரி ஒரு ஒரு முழுமையா கையாளாகாத சூழல்ல செந்தில் பாலாஜிக்கு ஒரு மிகப்பெரிய ரிலீஃப் அப்படின்றது கிடைச்சிருக்கு. இந்த ரிலீஃப் அப்படின்றது 2026 சட்டமன்ற தேர்தல் காலத்துல பெரிய அளவுல எதிரொலிக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? ஊழலை ஒழிப்போம், ஊழல் அரசியல்வாதிகளை ஒருத்தரையும் நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அமலாக்கத்துறையினர் அவங்களுடைய கைப்பாவையாக தான் செயல்படுறாங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் தொடர்ச்சியா புகார் அளிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய சூழல்ல senthil balaji விவகாரத்துல இப்படி அமலாக்கத்துறையினருடைய இந்த மாதிரியான செயல்பாடுகள் அவருக்கு இவ்வளோ பெரிய ரிலீஃப் கிடைக்கக்கூடிய அளவுக்கு செந்தில் அமலாக்கத்துறையினருடைய இந்த செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை அதை நடத்திட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.